வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நீலகிரி பாரதிய ஜனதா வேட்பாளர் LMurugan மேட்டுப்பாளையம் அருகே உள்ள கல்லாறு ஆதிவாசி காலனியில் பிரச்சாரம் செய்தார்.
இருக்கு ஊருக்குள்ள இல்ல குறைன்னுலாம் சொல்றதுக்கு இல்ல, குறைங்க மட்டும்தான் இருக்கு. நிறைய பேத்துக்கு வீடு இல்லாம இருக்குது. ஆதிவாசி மக்களுக்கும் சரி, அர்ஜென்ட் மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் வீடு இல்லாம இருக்குது. ஒரு குடும்பத்துல வந்து மூணு குடும்பம் நாலு குடும்பம் தங்கி இருக்கிறாங்க. அந்த இருக்கிற வீடே தீப்பிடி குச்சி மாதிரி தான் இருக்குது. அதுதான் ரெண்டே ரெண்டு ரூமு தான். அதுவே இடிஞ்சு அப்படியே தகுடு பொடியா இருக்குது. இந்த மழைக்கு விழுகுமா தெரியல. இவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா புது வீடு வேணும். இடம் இல்லாதவங்களுக்கு இடம் வேணும். வாடகை வீட்டுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இடம் வேணும். அது இல்லாம எங்களுக்கு
ஒவ்வொரு
அப்ப அப்படி இருக்குது. அப்புறம் எங்க ஊர் இந்த ஊருக்கு அகத்திய நகருக்கும் சமத்து ஊருக்கும் ரோ ரோடு வேணும்.
பாலம், ரயில்வே பாலம் அண்டர் கிரவுண்ட் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன்.
பாலம் ஆ பாலம் வேணும்.
தேர்தல் முடிஞ்சோடனே முதல் வேலை இந்த அண்டர் கிரவுண்ட் பண்ணி கொடுப்பேன்.
அவனை கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களா ஐயா?
இந்த அக்கா தப்பாக தான் எடுத்துக்கணும். நீங்கள் நீங்கள் போய் மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துட்டு வாங்க.
ஆ
இந்த நான் இந்த வந்துட்டா கூட நாங்கள் வந்து மூ மூ இது இந்த சாக்கில் நான் ஸ்ட்ரக்சர் வச்சு தூக்கிட்டு தான் வர்றோம் ஸ்டேர் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி முதல்ல எந்த வேலை இருந்தாலும் அதை வந்து பார்த்துடணும் அப்படின்ட்டு நேரமாக வந்து அதை பார்த்துட்டு அன்றைக்கே நான் உறுதிமொழி சொல்லிட்டு போனேன். இது வந்து ரயில்வே, இது நம்ம மத்திய அரசாங்கம் தான் பண்ண முடியும், மோடி ஐயா தான் பண்ண முடியும். அது நாங்கள் அவசியம் உங்களுக்கு பண்ணி தர்றோம். வீடு இல்லாதவங்களுக்கு மோடி ஐயா வீடு திட்டத்தில் ஏற்கனவே மோடி ஐயா வீடு திட்டத்தில் கட்டியிருக்கீங்களா? யாராவது இந்த ஊருக்கு வரவே இல்லையா? அப்போ கட்டின வீடுங்க தான். நம்ம கண்டிப்பாக மோடி ஐயா திட்டத்தில் இந்த ஊரை வந்து ஒரு மாடல் கிராமமாக மாற்றிடுவோம். எங்கள் அக்கா பேர் என்ன?
வேலை
வேளாங்கண்ணி அக்கா, சியாமலா அக்கா, கார்த்திகை அண்ணா, ஸ்வேதா,
சின்ன சின்ன
சின்ன, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கிராமம், அதாவது ஒரு ஒரு எம்பியும் கூட ஒரு கிராமத்தை தத்தெடுத்து மாடல் கிராமமாக ஆக்கணும். நான் இப்போ சொல்கிறேன், நான் எம்பி ஆன உடனே இந்த கிராமத்தை தத்தெடுத்து இந்த கிராமத்தை ஒரு மாடல் கிராமமாக ஒரு கிலோ பருப்பு இலவசமாக நம்ம கொடுக்குறாரு. அது வரலைன்னா நீங்கள் ஜூன் மாதத்துக்கு பிறகு நீங்கள் எல்லாரும் அந்த அதிகாரி யாருன்னா அந்த அதிகாரி மேலே நிச்சயமாக நம்ம நடவடிக்கை எடுப்போம். நான் உங்கள் உங்கள் முன்னாடியே அந்த அதிகாரி கூப்பிட்டு நம்ம நடவடிக்கை எடுப்போம். அந்த அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணுவோம். அந்த அதிகாரி ஊழல் செஞ்சால் அந்த அதிகாரி அக்கா அந்த அதிகாரி அந்த அம்மா அம்மா அந்த அதிகாரி ஊழல் செஞ்சால் அந்த அதிகாரி ஜெயிலுக்கு போகிறது நிச்சயம். அது யாராக இருந்தாலும் நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா இது மோடி ஐயா நேரடியாக கொடுக்குறது. அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு ஏழை.